பாகிஸ்தானுடனான மோதலில் பிரமோஸ் ஏவுகணைதான் இந்தியாவுக்கு கேம் சேஞ்சராக இருந்தது. பிரமோஸ் தாக்குதலில் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போனது. போரை நிறுத்த இந்தியாவிடம் கெஞ்சியது. இதற்கிடையே பிரமோஸ் ஏவுகணையை காட்டிலும் பலம் வாய்ந்த K6 hypersonic ஏவுகணையை உருவாக்கும் பணிகளில் India இறங்கியுள்ளது. மணிக்கு 9000 கிலோமீட்டர் வேகத்தில் 8000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைதான் இந்த K6 ஏவுகணை India உருவாக்கி வருகிறது. பிரமோஸை விட அதிக சக்தி வாய்ந்த இந்த ஏவுகணையால் முழு பாகிஸ்தானையும் ஒரே நேரத்தில் தாக்க முடியும் என்று கூறப்படுகிறது. பிரதமர் மோடி பதவியேற்றதிலிருந்து கடந்த 10 ஆண்டுகளாக சுயசார்பு India மூலம் ராணுவத்தை பலப்படுத்தி வருகிறது. தனது வான் பாதுகாப்பு அமைப்பு, பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 5வது தலைமுறை ஸ்டெல்த் ரக அதிநவீன போர் விமானங்களை உள்நாட்டிலேயே உலகமே வியக்கும் வண்ணம் தயாரித்து வருகிறது India. தற்போது இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்கத்தை முறியடிக்கும் விதமாக இந்திய கடற்படை தனது பலத்தை ஆதிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. விமானம் தாங்கி கப்பல்கள், அதிநவீன போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களில் பெரிய முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே அடுத்த கட்டமாக பிரமோஸ் ஏவுகணையை விட பலம் வாய்ந்த K6 hypersonic ஏவுகணை சோதனையை ஆரம்பித்துள்ளது India. K6 hypersonic ballistic ஏவுகணை இந்தியாவின் கடற்படையை வலிமையாக்க ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும். இது பிரமோஸ் ஏவுகணையை விட மேம்பட்ட திறன்களை கொண்டதாகவும் அறியப்படுகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து போன்ற உலக நாடுகளிடம் இருக்கும் ஏவுகணைகளுக்கு இணையானதாக இது இருக்கும். இது வழக்கமான ஆயுதங்கள் மட்டுமின்றி அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும் என்பதால் இது இந்திய கடற்படையின் பலத்தை அதிகரிப்பதாக இருக்கும். ஏற்கனவே 2000 கிலோமீட்டர் வரம்பு கொண்ட K3, 3500 kilometre வரம்பு கொண்ட K4, மேலும் 6000 கிலோமீட்டர் வரம்பு கொண்ட K5 ஏவுகணைகள் இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. K6 hypersonic ballistic ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இந்த ஏவுகணை பிரமோஸ் குரூஸ் ஏவுகணையை விடவும் அதிக சக்தி வாய்ந்ததாகும். வழக்கமான வெடிமருந்துகள் மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். K6 3 நிலை திட எரிபொருள் ஏவுகணையாகும். இந்த அதிநவீன ஏவுகணையின் சிறப்பு அம்சமே multiple independently targetable reentry vehicle என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாகும். இது ஒரே நேரத்தில் பல போர் முனைகளை சுமந்து செல்ல உதவுகிறது. மேலும் ஒவ்வொரு போர் முனையும் வெவ்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கும் திறனுடையதாகும். K6 ஏவுகணைக்கு அதன் வேகம்தான் பிரதான பலம். அதை நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவும் போது மணிக்கு 9261 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கும் திறன் கொண்டது. இவ்வளவு வேகத்தில் தாக்குவதால் எதிரிகளுக்கு எதிர்வினையாற்ற போதிய நேரம் இருக்காது. அதாவது பாகிஸ்தான் மீண்டும் தீவிரவாதிகளை அனுப்பி வாலாட்டினால் இதன் மூலம் பாகிஸ்தானின் கராச்சி துறைமுகத்தை நொடியில் காலி செய்து அந்நாட்டின் பொருளாதாரத்தை ஒரே தாக்குதலில் முடக்க முடியும். இந்த K6 ஏவுகணையால் அதிகபட்சம் 8000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்க முடியும். அதாவது ஒட்டுமொத்த பாகிஸ்தானில் எந்த இடத்திலும் India நினைத்தால் தாக்க முடியும். இது முந்தைய வேரியன்ட்டுகளான K3, K4, K5 காட்டிலும் அதிக தூரம் சென்று தாக்க முடியும். ஏற்கனவே K4 மற்றும் K5 கடற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. K6 ஏவுகணையும் இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டால் அது புதிய மைல்கல்லாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.